ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒண்டிமுனியப்பன் கோயில் வர வழி உங்களுக்கு காமிக்கிறேங்க. பங்களாப்புதூர்லேருந்து வந்தால் நீங்கள் வரலாம், இல்லை கோபிலேருந்து வந்தாலும் நீங்கள் வரலாங்க. உங்களுக்கு கோயில் ஃப்ரண்ட்டில் அந்த பேரோட போர்டோட பாருங்கள். இங்கே கோயிலில் வந்து கூட்டமாக இருக்குங்க. எல்லாம் வண்டிக்கெல்லாம் பூஜை போட்டிருக்காங்க. தீபாவளி ஃபெஸ்டிவலுங்கிறதுனால நியூ வெஹிக்கிளுக்கெல்லாம் வந்து பூஜை போட்டிருக்காங்க. வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். உங்களால் முடிஞ்சால் வந்துட்டு போங்க. கோபி சைடு இருந்தால் நீங்கள் வந்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ் ஒரு பஸ் போயிடுச்சா, திரும்ப வந்தாலும் வரும்.
அனைவருக்கும் இனிய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த பக்கம் தெரியும், முன்னாடி தான் தெரியும். நான் சொல்லியே விட்றேன். நீங்கள் வெளியே அங்கிருந்து வாங்க. அதான் மெயின்.
பஸ் ஒரு பஸ் போயிடுச்சா, திரும்ப வந்தாலும் வரும்.
இந்த பக்கம் தெரியும், முன்னாடி தான் தெரியும். நான் சொல்லியே விட்றேன்.